முருகப்பெருமான் துணை உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள் வாக்கு இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும் உங்களது துன்பமெல்லாம் தீரும் இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம் கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம் நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள் உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள் பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம் உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஐந்து சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பி எட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தவராஜனே ஆறுமுக அரங்கா தன்னிகரில்லாத கலியுகத்தின் ஞான குருவே அவதாரம் என் சக்தியாக நீ இருக்க அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆசியதும் அரங்கன் ஆற்றல் பெருக வேண்டி ஆக்கமுடன் அணுதினம் வேளவன் யானும் பேசி வருகின்றேன் பிரம்ம வேளையில் அரங்கனோடு ரகசியம்மாய் திசையின்றி அரங்கன் சக்தியை பேருலகம் அடைய வேண்டித்தான் தரணியில் அரங்கன் அவதாரத்தை தணிகாசலன் யானே வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி உலகோர் அரங்கனை நாடி விரைந்து ஆசி தீட்சையாக கரம்படையின் சக்தியை உலகோர் அடைந்து கருணைப்பட அவரவரும் ஞானவான்களாகி உறுதி கொண்டு அரங்கன் வழி ஞானம் தேறி உலகமெல்லாம் ஆர்முகனின் வழிபாட்டினாலே வழிபாட்டினாலே வையகம் மாற்றம் காண வழங்கி வருகின்றேன் சக்தியை அரங்கனுக்கு அரங்கன் வழி தொடர்பு கொண்ட மக்களுக்கு அள்ளலும் ஆக்கினையும் அவதியும் அகன்று ஓடும் வரங்களாக அரங்கன் தருகின்ற ஒவ்வொரு தீட்சையிலும் வல்லமை கொண்டு வேளவன் யானே இருப்பதாலே ஆதலால் இவ்வுலகில் உலகோர் அரங்கன் வழி அனைத்து தீட்சைகளும் ஏற்று அறத்தின் வழி உதவி நின்றால் போதும் அவர்கள் எல்லோருமே என் அருள் அனுகூலம் பெற்று அழியாமை பெறுவது உறுதி உறுதி ஞான அறிவுரை ஆசிமுற்றை சுபம்